என் குழந்தை ஏன் தான் அழுதுட்டே இருக்கு? ஸோ அது எதனால அழுகுறாங்க? திடீர்னு டல் ஆகுறாங்க, இல்ல கண்ணை கண்ணை சுருக்குறாங்க அப்படின்னா வந்து கேஸ் ஃபார்ம் ஆகி ஒரு மாதிரி ப்ளோட்டிங்கா இருக்கிறது தான். யூடியூப்ல வந்து லுல்லா பீஸ்ன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே இல்லை. Hi viewers, welcome back to CEG Couple Vlogs. நான் உங்க துர்கா. எங்களோட pregnancy அண்ட் பேரண்டிங் ஜேர்னியை தான் நம்ம சீரீஸ் ஆஃப் எபிசோட்ஸா பார்த்துட்டு வரோம். அதோட பழைய எபிசோட்ஸ் நீங்க பார்க்கல அப்படின்னா மேலே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறது எல்லா நியூ மாம்ஸ்க்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி, என் குழந்தை ஏன் தான் அழுதுட்டே இருக்கு? ஸோ அது எதனால அழுகுறாங்க, அதோட காரணங்கள் என்ன, அவங்களை எப்படி நம்ம சமாதானப்படுத்துறதுங்கிறத இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட பழைய வீடியோஸ்ல எல்லாம் சொன்ன மாதிரி நான் எந்த ஒரு பேரண்டிங் எக்ஸ்பர்ட்டும் எதுவுமே கிடையாது. என்னோட குழந்தை அகரனும் இதே மாதிரி அழுதப்ப நான் அதுக்கான ரீசன்ஸ் என்னன்னு சொல்லி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணேன். அப்புறமா டாக்டர்ஸ் கிட்ட பேசினது அண்ட் இன் ஜெனரல் என்னெல்லாம் காரணங்கள்னு எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சுதான் நான் இந்த வீடியோல ஷேர் பண்ணேன். ஸோ அதுல ஒன் பை ஒன்னா தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரலாவே நியூ மாம்ஸை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் எப்போதும் சொல்ற ஒரே விஷயம், குழந்தை பசின்னு அழுவுது, பாலை கொடு பாலை கொடுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ மொதல் ரீசன் பாத்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு பசிச்சா கண்டிப்பா அழுவாங்க. இதுதான் வந்து ட்ரிக்கியஸ்ட் பார்ட்டுங்க. ஏன்னா குழந்தை அழுதாலே சுத்தி இருக்கிறவங்க ஃபீட் பண்ணுன்னு தான் சொல்லிட்டே இருப்பாங்க. பட் ஆஸ் அ மாமா நமக்கு நம்ம குழந்தையோட ஃபீடிங் பேட்டர்ன் தெரிஞ்சிருக்கணும். அதாவது இப்பதான் பால் குடிச்சிருக்காங்க அப்படின்னா அடுத்து வந்து எப்போ டிமாண்ட் பண்ணுவாங்க, எப்போ பசிக்கும் நமக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் குழந்தை அழுதா வேற ஏதாவது காரணம் இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளால ஐடென்டிஃபையும் பண்ண முடியும். இதுதான் வந்து செகண்ட் ஆனது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப காமனான ரீசன், தூக்கம் வந்துச்சுன்னா குழந்தைங்க அழுவாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு நம்மளோட குழந்தைங்களோட பேட்டர்னை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. ஸோ ஒரு 1 ஹவரா வந்து நம்ம குழந்தை நல்லா ஆக்டிவா நல்லா விளையாண்டுட்டே இருந்துச்சு, சிரிச்சு எடுத்து ஜாலியா இருந்துச்சு, திடீர்னு டல் ஆகுறாங்க இல்ல கண்ணை கண்ணை சுருக்குறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்துட்டு தூங்க வைக்க ட்ரை பண்ணலாம். தேர்ட் ரீசன் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு வந்து நெஞ்சில வந்து பால் ஏதாவது வந்து நின்றுட்டு இருக்கு அப்படின்னாலும் அவங்க அழுவ ஆரம்பிப்பாங்க. யூஸ்வலா அகரன் வந்து இந்த மாதிரி தான் கீழே படுத்து நான் ஃபீடிங்கும் முடிச்சிருப்பேன், நல்லா தூங்கி எந்திரிச்சிருப்பான், கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு சினுங்க ஆரம்பிப்பான். அப்ப நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தம்பி அப்படியே தூக்கி ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா உட்கார வச்சுட்டு பர்ப் பண்ணி விடுவோம். இல்ல நேரா இருந்தாலே பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளவே வந்து அவனுக்கு எய்தர் ஒரு ஏப்ப மாதிரி வெளியே வந்துரும், இல்லைன்னா கொஞ்சோண்டு பால் கக்குவான். கக்கி முடிச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா பேக் டு நார்மல் ஆயிடுவாங்க. கீழே போட்டதுக்கு அப்புறமா நல்லா விளையாட ஆரம்பிச்சிருவான். ஸோ இதுவுமே வந்து குழந்தைங்க அழுகுறதுக்கு ஒரு ரீசனா இருக்கலாம். நாலாவது ரீசன் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா குழந்தை அழுதுகிட்டே இருக்குங்க. நீங்க மொதல் 3 செக் பண்ணிட்டீங்க, அதாவது குழந்தைக்கு நல்ல பால் கொடுத்தாச்சு, அப்புறமா இது அவங்க தூங்குற டைமும் இல்லை, அண்ட் பர்ப்பும் பண்ணிட்டீங்க. நாலாவது ஆனாலும் குழந்தை அழுகை நிறுத்தவே இல்லை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணிருக்கலாங்க. இந்த அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அது ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரீசன் என்னவா இருக்கும்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட நாப்பி வெட்டா இருக்கும். அதாவது அவங்க உச்சா போயிருந்திருக்கலாம், அவங்க ட்ரெஸ் ஏதாவது ஈரமா இருந்திருக்கலாம். ஸோ அதனால கூட குழந்தை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம வேற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு குழந்தைய சமாதானப்படுத்தி பார்க்கலாம். வேற இதே மாதிரி அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் வந்து ஒருவேளை டைட்டா இருக்கலாம், இல்லைன்னா உறுத்திட்டு இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தா கூட குழந்தை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. அப்பயுமே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதெல்லாம் அன்ட்ரெஸ் பண்ணி வேற ஏதாவது ட்ரெஸ்ஸை மாத்தி சமாதானப்படுத்த ட்ரை பண்ணலாம். அடுத்த ரீசன் பாத்தீங்க அப்படின்னா ரூம் டெம்பரேச்சருங்க. எய்தர் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப ஹாட்டா இருக்கலாம், காத்தே வீசாம கூட இருந்திருக்கலாம். ஸோ அதையும் நம்ம செக் பண்ணிட்டு குழந்தைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதையும் கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க. அடுத்ததா நைட்டு தூங்கிட்டு இருக்கிறப்ப இப்போதான் ஒரு 3.5 மந்த்ஸ் தாண்டதுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா திடீர்னு அழுவ ஆரம்பிச்சிடறான் 2 மணி அந்த மாதிரி. ஸோ ஏதாவது கனவு கினவு கண்டாங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அழுவ ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா தூக்கி வச்சு அகரன் லைட்டா டான்ஸ் ஆடிட்டு நாங்க எல்லாரும் இங்கதான் இருக்கோம், நீங்க தனியா இல்லை அந்த மாதிரி எல்லாம் பேசுறோம். உடனே என்ன ஆகுது, அப்படியே சமாதானம் ஆகி அழகா தூங்க போயிடுறாங்க. இன்னொரு ரீசன் வந்து ரீசெண்ட் டேஸ்ல நாங்க அகரன் கிட்ட நோட்டீஸ் பண்ணது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா தம்பியை வந்து நான் கீழே படுத்துட்டு இருப்பேன், நாங்க பக்கத்துலயே தான் இருப்போம். பட் அவங்க கிட்ட பேசாம வேற ஏதாவது ஒரு வேலையில இருந்துட்டு இருப்போம் அப்படின்னா தம்பி சினுங்க ஆரம்பிச்சிடுவான். உடனே நாங்க பக்கத்துல போய் அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சதும் வந்துட்டு அவன் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். சிம்பிளி என்னாச்சுன்னு பாத்தீங்க அப்படின்னா அவன் வந்து அட்டென்ஷன் சீக் பண்ணிட்டு இருக்கான். ஸோ நம்ம தனியா இருக்கோம், நம்ம லோன்லியா இருக்கோம்னு நினைக்கிறப்ப வந்துட்டு பிள்ளைங்க சினுங்க ஆரம்பிச்சிருதுங்க. அதே டைம் நம்ம போய் பேசினதும் ஆட்டோமேட்டிக்கா சிரிச்சுட்டு அப்படியே மறந்து நம்மளோட விளையாட ஆரம்பிச்சிடுறான். அடுத்த ரீசன் பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரலாவே நிறைய பேபிஸ்க்கு வர்றது தாங்க காலிக் ப்ராப்ளம். அதாவது வயிற்றுல கேஸ் ஃபார்ம் ஆகி ஒரு மாதிரி ப்ளோட்டிங்கா இருக்கிறது தான். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னு பாத்தீங்க அப்படின்னா வயிற்றை சுத்தி ரொம்ப லைட்டா வந்து மசாஜ் மாதிரி பண்ணி விடலாம். இல்லைன்னா வந்து காலை வந்து சைக்கிளிங் மோஷன், அதாவது பெண்ட் பண்ணி ஃப்ரண்ட் அண்ட் பேக் பெண்ட் பண்ணி பண்ணோம் அப்படின்னா குழந்தைக்கு கேஸ் ரிலீஃப் ஆகும். அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவாங்க. இது தவிர நீங்க பாத்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு இதர் வேக்சின் போட்டிருக்கலாம், இல்லைன்னா வந்து ஜுரம், மூக்கடைப்பு இந்த மாதிரி சில ரீசன்ஸ் இருந்தாச்சுன்னா கூட குழந்தை கண்டிப்பா கிராங்கியா தாங்க இருக்கும். அந்த டைம்ல வேற வழியே இல்லை, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா குழந்தைய டிஸ்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணணும். டிஸ்ட்ராக்ஷன் எப்படி பண்றதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்டா வந்து குழந்தையோட என்விரான்மெண்ட்டை நம்ம சேஞ்ச் பண்ணணும். நீங்களே நிறைய வாட்டி நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க, உங்க குழந்தை வந்துட்டு ரூம்ல அழுதுட்டே இருக்கும், நீங்க ஹாலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா வந்து குழந்தை அழுகையை நிறுத்திடும். ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா என்விரான்மெண்டல் சேஞ்ச் தான். ஸோ குழந்தை அழுதுச்சு அப்படின்னாலே வந்து நீ இருக்கிற இடத்த விட்டு வெளியே ஹால், பால்கனி இந்த மாதிரி வேற எங்கேயாவது அழைச்சிட்டு போனாலே பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. இந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்து எங்க அகரனுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த மாதிரி அவன் அழுதுட்டு இருக்கிறப்ப நாங்க எடுத்துட்டு போய் அவனுக்கு வந்து கலர்ஸ் எல்லாம் நிறைய காமிப்போம். இல்லைன்னா வந்து ஃபிஷ் டேங்க்ல வந்து ஃபிஷ் எல்லாம் காமிப்போம். ஸோ இந்த மாதிரி எதையாவது அவன் பார்த்துட்டான் அப்படின்னா அவன் அழுகையை ஸ்டாப் பண்ணி அதை பார்க்க ஆரம்பிச்சிருவான். இன்னொரு மெயின் டிஸ்ட்ராக்ஷன் இப்போ நிறைய பேர் பண்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிவி, மொபைல் ஃபோன் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸை காமிக்கிறாங்க. ஸோ குழந்தை ஈஸியாவே டிஸ்ட்ராக்ட் ஆயிடுது. பட் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை பார்க்கணுங்கிறதுக்காகவே வந்து குழந்தைங்க எல்லாம் அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்க அந்த மாதிரி டிஸ்ட்ராக்ட் பண்றீங்க அப்படின்னா ப்ளீஸ் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவா நாங்க என்ன பண்ணோம், எங்க அகரனுக்கு என்ன ஒர்க் ஆச்சுன்னு பாத்தீங்க அப்படின்னா யூடியூப்ல வந்து லுல்லா பீஸ்ன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே இல்லைங்க, அது ஒரு மைல்டான மியூசிக் தான், இரிட்டேட்லாம் எதுவுமே ஆகாது. ஸோ என்ன பண்ணிடுவோம்னா அந்த மியூசிக் ஆன் பண்ணிட்டு போனை தூரமா வச்சிடுவோம். ஸோ அந்த சவுண்டை கேட்டாலே வந்துட்டு அகன் ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவான். அவன் ஃபீல் பண்றானோ இல்லையோ நமக்குமே அது நல்லாவே தூக்கம் வந்துடும். ஸோ உங்க குழந்தை இந்த மாதிரி இருக்குதுன்னா நீங்க லுல்லாபீஸ் போட்டு கூட ரிலாக்ஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தாங்க இன் ஜெனரலா ஒரு குழந்தைங்க அழுகுறதுக்கான ரீசன்ஸ். அண்ட் எங்க அகரனும் இந்த மாதிரி அழுகுறப்ப நாங்க அவனை சமாதானப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ண டெக்னிக்ஸ். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது ரீசன்ஸ் அண்ட் ரெமடிஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு டாபிக்ல நம்ம இன்ட்ராக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் அதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் CEG Couple channel. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. Thank you.